வேலும் மயிலும் சேவலும் துணை. இறைச்சிப்பற்று இரத்தத்து இட்டு எனத் தொடங்கும் காஞ்சிபுரம் திருப்புகழ் பொருள் விளக்கம் மற்றும் பாடல். இறைச்சிப்பற்று இரத்தத்து இட்டு இசைக்கு ஒக்கப் பரப்பப்பட்டு எழுப்புக் கட்டளைச் சுற்றிச் சுவர் கோலி. மாமிசத்துடன் அதைப் பற்றியுள்ள இரத்தத்தைச் சேர்த்து அந்த இரத்தம் பொருந்துவதற்குத் தக்கவாறு உடலிலே பரப்பி வைத்து எலும்புச் சட்டத்தைச் சுற்றிலும் தோல் என்ற சுவரை வகுத்து எடுத்துச் செப்பு எனக் கட்டிப் புகுத்துப் புத்து அகத்தில் புக்கு எனக்குச் சற்று உனக்குச் சற்று எனும் ஆசை. எழுப்புக் கட்டளைச் சுற்றிச் சுவர் கோலி. எலும்புச் சட்டத்தைச் சுற்றிலும் தோல் என்ற சுவரை வகுத்து எடுத்துச் செப்பு எனக் கட்டி புதுக்குப் புத்து அகத்தில் புக்கு. எடுத்து ஒரு பாத்திரமாக ஏற்படுத்தி அலங்கரித்த புதிய வீடாகிய இந்த உடலில் புகுந்து எனக்குச் சற்று உனக்குச் சற்று எனும் ஆசை. எனக்கு கொஞ்சம் வேண்டும் உனக்குச் சற்று வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஆசை எனும் சிறைச்சாலையில் இருக்கச் சம்மதித்து சிறைக்கு ஒத்து இப்பிறப்பில் பட்டு உறக்கம் சொப்பனத்து உற்றுத் திகைக்கப்பட்டு அவத்தைப்பட்டு உழலாது. சிறைக்கு ஒத்து இப்பிறப்பில் பட்டு எனக்கு கொஞ்சம் வேண்டும் உனக்குச் சற்று வேண்டும் என்று ஆசைப்படும் இந்த சிறைச்சாலையில் இருக்கச் சம்மதித்து இந்த பிறப்பை அடைந்து உறக்கம் சொப்பனத்துற்று திகைக்கப்பட்டு அவத்தைப்பட்டு உழலாது. உன் திரு பத்ம திறத்தைப் பற்றுகைக்கு சித்திரத்தைச் சொல் திதம் கொற்ற புகழ் செப்பித் திரிவேனோ. உன் திரு பத்ம திறத்தைப் பற்றுகைக்கு உனது தாமரை திருவடிகளின் சார்பை பற்றி உய்வதற்கு சித்திரத்தைச் சொல் உன் அழகை வெளிப்படுத்தும் சொற்களால் திதக்கொற்ற புகழ் செப்பித் திரிவேனோ. உனது நிலைத்த வீர திருப்புகழைச் சொல்லித் திரிய மாட்டேனோ. பிறைச்செக்கர் புரைக்கொத்துச் சடைப்பச்சைக் கொடிக்கிச்சை பிறக்குற்ற திருப்பக்கச் சிவநாதர். பிறை செக்கர் புரைக்கு ஒத்து பெருமையும் செந்நிறமும் கொண்ட பிறைக்குத் தலையில் இடம் தந்து சடைப்பச்சை கொடிக்கிச்சை பிறக்குற்ற திருப்பக்கச் சிவநாதர். பின்னிய கூந்தலை உடைய பச்சை நிறத்தாலான கொடி போன்ற பார்வதிக்கு தன்னுடைய இடப்பாகத்தை தந்துள்ள சிவபெருமானுடைய பெருக்கப்பத் தடக்கைக்கற் பகத்தொப்பை கணத்துக்குப் பிரசித்த கொடிக்குக்கடக் கொடியோனே.
பெருகுகின்ற கங்கைக்கும் அந்த பெரும் துதிக்கையை உடைய விநாயகரைப் போல பெரிய வயிற்றை உடைய பூத கணங்களுக்கும் நன்கு தெரிந்தவனே, உயரமான கோழிக்கொடியை உடையவனே. பறை கொட்டிக் களைச்சுற்ற குறள் செக்கன் கணத்திற்கு பலிக்குப்பச் சுடல் குத்திப் பகிர் வேலா. பறை வாத்தியங்களை முழங்கி களைப்பு அடைந்துள்ள சிவந்த கண்களை உடைய பூத கூட்டங்களின் உணவுக்கு அசுரர்களின் பசிய உடலை குத்திப் பகிர்ந்தளித்த வேலனே. பாற்கடலை கடைந்தபோது திருமால் கச்சபமாக, அதாவது ஆமையாக, முதுகு கொடுத்து தாங்கி பின்னர் இருமாப்பு அடைந்து கடலை கலக்கினார். அந்த ஆமையை விநாயகர் அடக்கி மடிவிக்க அதன் ஓட்டை சிவபெருமான் அணிந்தார். பின்னர் திருமால் குற்றம் தீர்ந்து காஞ்சியில் ஜோதிலிங்கத்தை பூஜித்து அந்நகரில் விளங்கினார் என்கிறது காஞ்சி புராணம். பணம் பத்திக் கணத்துத்தி படுக்கைக் கச்சபத்து இச்சைப்படும் கச்சிப்பதி சொக்கப் பெருமாளே. படங்களின் வரிசையையும் நெருங்கிய புள்ளிகளையும் உடைய ஆதிசேஷனை படுக்கையாக கொண்ட ஆமை உரு எடுத்த திருமால் ஆசைப்பட்ட இடமான கச்சி நகரில் உறையும், அதாவது காஞ்சிபுரத்தில் உறையும் அழகிய பெருமாளே என்று போற்றுகிறார் அருணகிரிநாதர் இத்திருப்புகழ் பாடலில்.